மகாவிஷ்ணுவின் எட்டாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். ஏன் மகாவிஷ்ணு இந்த அவதாரத்தை எடுத்தாருன்னு இந்த வீடியோ கடைசி வரைக்கும் கேளுங்க. மகாவிஷ்ணு அசுரர்களின் கொடுமை அதிகரித்து தர்ம குறைந்த போது கிருஷ்ணராக அவதரித்தாரு. அவரோட பிறப்பு ரொம்ப யூனிக்கான ஒரு பிறப்பு. மதுரையில் தேவிக்கும் வாசுதேவருக்கும் எட்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் கிருஷ்ணர். ஆனால் கம்சன் தேவகியின் அண்ணன் அவனை கொல்ல விரும்பியதால் அவரை இரவில் யமுனையை தாண்டி கோகுலத்தில் நந்தன் யசோதா வீட்டில் வைத்தார். அங்கதான் கிருஷ்ணர் வளர்ந்தார். கிருஷ்ணனோட பிள்ளை பருவம் பத்தி கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும். அவர் மிகவும் அழகாகவும் சேட்டையாகவும் இருந்தவர். வெண்ணெய் வெண்ணெய் திருடுவர் அப்படின்னு குட்டியா அன்பா அவரை கூப்பிடுவாங்க. பசுங்களை மேய்ந்ததால் அவர் கோபாலனும் ஆனார். காளிய நகன் என்னும் விஷ்ப பாம்பை அடக்கினார். அதுவும் தாண்டி கோவர்தன மலையை ஒரு விரலில் தூக்கி கிராம மக்களை மழை புயலிருந்து காத்தவர். மகாவிஷ்ணு ஏன் இந்த அவதாரத்தை எடுத்தார்னா அசுரர்களை அழிக்கிறதுக்கு தான். அப்பொழுது பூமியில் கம்சான், சிசுபாலன்னு பல அசுரர்கள் மக்களை துன்புறுத்தினார்கள். பூமாதேவி துன்புற்று விஷ்ணுவிடம் பிரார்த்தித்தார். ஆனால் விஷ்ணு கிருஷ்ணராக வந்தார். அநியாயம் அதிகரித்தது, தர்மம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. அதை மீண்டும் எழுப்பி நீதியை நிலைநாட்ட கிருஷ்ணர் அவதரித்தார். குருஷேத்திர போரில் பாண்டவர்களை வழிகாட்டியாக இருந்து உலகத்திற்கு பகவத்கீதை என்ற மிகப்பெரிய ஞானத்தை அளிக்கவே கிருஷ்ணர் வந்தார். மக்களுக்கு கடுமையின் உண்மையை கற்பிக்க, வாழ்க்கையின் பலனை பற்றி நினைக்காமல் கடுமையை செய்வதுதான் பெரிய தர்மம் என்று அவர் கற்றுக் கொடுத்தார். எளிமையாக சொன்னால் கிருஷ்ணர் அவதாரம் என்பது அசுரர்களை அழிக்க, தர்மத்தை நிலைநாட்ட, உலகிற்கு ஞானமும் பக்தியும் கற்பிக்க, மனித வாழ்க்கைக்கு தெய்வீக வழிகாட்டியாக இருக்க வந்தது. அடுத்த அவதாரத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.